மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்கு போயஸ் கார்டனில் ஒரு வீடும், கோடநாட்டில் ஒரு எஸ்டேட்டும், ஹைதராபாத்தில் ஒரு திராட்சை தோட்டம் இருக்குதாங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு ஏரோப்ளேன் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆக்சுவலாக வச்சுருந்தாங்க. அவங்க இறக்கறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வாங்கியிருந்தாங்க. அது என்ன ஏரோப்ளேன், அந்த ஏரோப்ளேனோட ரேட் என்ன, இப்போ அந்த ஏரோப்ளேன் எங்கே இருக்குன்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செஸ்னா சைட்டேஷன் CJ2+ இந்த ஏரோப்ளேனை தாங்க அம்மையார் ஜெயலலிதா வச்சுருந்தாங்க. விலை 60 கோடி. நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு பொய்யான தகவல்னு, ஆனால் வாய்ப்பே இல்லைங்க. ஏன் சொல்கிறேன்னா, கலைஞர் குடும்பத்தில் கலாநிதி மாறன் 680 கோடி ரூபாய்க்கு ஒரு ஏரோப்ளேன் வச்சிருக்கும் போது 60 கோடிலாம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஒரு பணமே கிடையாதுங்க. இந்த ஏரோப்ளேனை இவங்க 2011லேயே வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2016 வரைக்கும் இவங்க டெல்லிக்கு போகும்போதும் பெங்களூர் போகும்போதும் கோடநாடு போகும்போதும் இந்த ஏரோப்ளேனில் தாங்க போயிருக்கிறாங்க. இந்த பிளேனை என்னதான் தமிழக அரசு பேரில் இவங்க வாங்கியிருந்தாலும் இந்த பிளேனுடைய உண்மையான சொந்தக்காரங்க அம்மையார் ஜெயலலிதா தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, 2016 இவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த பிளேனை தமிழக அரசுல உள்ள எந்த ஒரு அதிகாரியும் உபயோகப்படுத்தவே இல்லைங்க. இதனால ஏர்போர்ட் வாடகை கூட கட்ட முடியாம இந்த பிளேனு இன்னமும் சென்னை ஏர்போர்ட்ல ஒரு ஓரமா அனாதையா நின்றுட்டு தாங்க இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான அல்லது கேள்விப்படாத விமானத்துறையில நடந்த சம்பவத்தோட சந்திப்போம்.